வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறை பகுதி நானூத்தி ஐம்பத்தி நான்காக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலார் கரோகரா.
துடிக்குள் நோடு நோய்கள் பற்றி தருணமேனி கோழைது இருமல் இழைவாத பித்தம் மண்ணுக மல்
நோய்களோடு பற்றி கருணமேனி கோடை தொற்று திருமலீழை வாத பித்தம் அணுகாமல்
துறைகளோடு வாழ்வு உலக நூல்கள் அதையின்று உகமுழனு பூதி வென்று மகிழவே.
துறைகளோடு வாழ்விட்டு உலக நூல்கள் வாழையற்று சுகமுழானு பூதி பெற்று மகிழாவே.
உடல் செய்கோர பார்வையேற்று நிதமும் ஊனினால் உயர் உயிரின் நீடு யோக சேர்த்து பெறலாமே.
உடல் செய்தோர பார்வையிட்டு நிதமும் கூடினார் உயர்த்தி உயிர் நீடு யோக சித்தி பெறலாமே.
உருவில்லாத பாழு பெட்ட வெளியிலாடினாத நீர்த்த உனது ஞான பாத பத்மம் அருவேன். ஓ
உருவில்லாத வாழி வெட்ட வெளியில் ஆடினார் அனித்தம் உனது ஞான பாதபத்மம் உருவேனோ. கடிதுலாவு வாயு பெற்ற மகனும் வாலி சேயும் மிக்க மலைகள் போட நாழி கட்டி இகலூர் போய் களமுறானை தேர்முறுக்கி தலைகளாரினாலி பெற்ற அவனை வாழியால் அடத்த மருகோனே. முழுகுமீற சூர பத்ம தலையின் மூளை நீருபட்டு முடிவதாக ஆடு நித்த மயில் வீரா. முனிவர் தேவ ஞானமுற்ற புனித சோலை மாமலைக்குள் முருகவேல தியாக பெற்ற பெருமாளே. உனது ஞான பாத பத்மம் உருவேனோ.
மீண்டும் பகுதி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா.